கரிமலை இறங்கி நடந்து கொண்டிருக்கிறோம். சுவாமி பாதம், சுவாமி பாதம், சுவாமி பாதம்.
வா. இது பம்பையிலேருந்து வர தண்ணி தானே சித்தப்பா?
ம்?
அதானே சாமி.
சுவாமி பாதம்.
2 கிலோமீட்டர் ஒருத்தனே வந்து போவோம் தனியாக. இங்கே போய் கேளுன்ட்டு.
சுவாமி பாதம்.
அதான் அவங்க நின்ட்டாக்க நான் போய் சமைப்பேன்.
எல்லாம் பள்ளத்தாக்கு கணக்கில் ஒரு ஆறு ஓடுது. கீழே ஒரு ஆறு, கேமராக்கு தெரியல. இப்போ தெரியும்.
தண்ணியே இல்லை இருக்கு.
ஆமாம், தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் கிடக்கு இந்த ஆற்றுல. ரஜனா.
பம்பா ஸ்டார்டிங் தான்.
ஆமாம்.
அப்புறம் பெரியானை வட்டம், சிறியானை வட்டம், அப்புறம் பம்பா.
ம். ஓகே.
இனிமேல் டேப்பராக தான் போகும்.
ம்.
இனிமேல் டேப்பராக தான் போகும்.
ம். சரி.
இப்போ இங்கெல்லாம் தண்ணி கம்மியாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நிறைய இருந்துச்சு தண்ணி.
ம்.
கொஞ்சம் ரெண்டு இங்கேயும் நிறைய இதெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் வருது.
எல்லாருக்கும் ஒத்தடி பாதை தான் இருக்குது.
ம்.
ஒத்தடி பாதை தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ఎండిపోయింది కదా తాత మొత్తం. ఇక్కడే ఉంది అంతా.
சுவாமி பாதம்.
ஒத்தடி தான் பார்த்து வா, தூக்கி விட்றாத.
ஓகே சார், Right sir. இங்கே இருக்க எல்லா கடைகள்லையும் ஒரு பெரிய கேம் விளாட்றாங்கப்பா.
என்ன கேம்?
5 ரூபா பிஸ்கெட்லாம் 10 ரூபா, 10 ரூபா பிஸ்கெட்லாம் 20 ரூபா, 20 ரூபா 50 ரூபா, 25 ரூபா பிஸ்கெட்லாம் 50 ரூபா.
20 ரூபா, 25 ரூபா பிஸ்கெட்லாம் 30 ரூபா, 35 ரூபா, 25.
பாண்டியன் அப்போ ஒரு பிஸ்கெட் கேட்டாங்களா 50 ரூபா இல்லை?
அதான் அங்கே கேட்டால் நான் 35 ரூபா தான் வாங்கினேன். குட்டி
ஓ 35.
ஏய் 50 ரூபா சொன்னாங்க, 25 ரூபா.
ஆ
35 ரூபா நான் வாங்கினது.
50 ரூபா நான் சொன்னாங்கிறேன்.
50 ரூபா சொன்னாங்க.
நான் வாங்கிட்டு வந்தேன்ல குட்டி.
சரி பரவாயில்ல, அது இருந்து பாரு.
நம்ம படுத்திருந்த விரியில் 50 ரூபா.
அதுக்கப்புறம் தோசை கேட்டால் மைதா மாவு என்னத்தையும் கலக்கி ஊற்றி அதை 90 ரூபா விற்கிறான்.
அங்கே இல்லைடா,
கூட அல்வா வைக்க மாட்டோமாடா?
தோசையை வாயில் வைக்க முடியலை.
ரொம்ப கம்மி தான் சாமி. பெரியனோட சிறியனோட அது பம்பை தான்.
இங்கே அன்னதானம் ஓடுது. அன்னதானத்துக்கு பெரிய கியூவே நிற்கிது.
பம்பா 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 பம்பா. கூட்டம் ஒன்றும் அவ்வளோத்துக்கு இல்லை இந்த வாட்டி நாங்கள் வந்தப்போ. ஆனால் இங்கெல்லாம் ஓரளவு கூட்டமாக தான் இருக்குது.
இவங்களை கூண்டுல போட்டு அடைக்கிறதுக்காக ஜெயில் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களை கூண்டுக்குள்ளே போட்டு அடைக்கிறதுக்காக ஜெயில் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
அழகா இந்த வாட்டியெல்லாம் நிழல் கூட போட்டான்டா.
போன தடவை அதுவும் கிடையாது, இந்த தடவை அதாவது போட்டு வச்சிருக்கானேன்னு சந்தோஷப்படுக்க வேண்டியதான்.
ஆமாம், கூட்டம் அவ்வளோத்துக்கு இல்லை, ஆனால் கொஞ்சம் கூட்டம் இருக்குது இந்த வாட்டி.
நாங்கள்லாம் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு தான் நாங்கள் கிளம்ப போகிறோம்.
அப்படியே நடந்து வர்ற சுவாமிகளை இப்படி தான் கூப்பிட்டு வந்து அடைச்சி வச்சிடுறாங்க. எல்லா சுவாமிகளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சி அடைச்சி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தகர சீட்டு போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் போன வருஷம் வரும்போதெல்லாம் அந்த தகர சீட்டு கூட கிடையாது.
பாக்கி இருக்க சாமிங்க எல்லாரும் எங்க இருக்கீங்க? நாங்க கன்னிமூல கணபதி பகவான் கோயில் பக்கத்துல உட்காந்து எங்க இருந்தாலும் கன்னிமூல கணபதி பகவான் கோயில் பக்கத்துல வாங்க.
இங்கே ஏதோ கூடாரம் கட்டி வச்சுருக்காங்க.
சூர்யா சாமி, ஜெயராம் சாமி, நீங்களாம் போனீங்களா? நீங்களும் எங்க இருக்கீங்க? எங்கேயோ ஒரு இடம் பார்த்து நில்லுங்க, எல்லாரும் வந்துருவோம். இப்போ நாங்கள் கனிமூல கணபதி பகவான் கோயில் பக்கத்துல தான் உட்காந்துருக்கோம். எல்லா சாமியும் இங்கே வரதுனா வந்துருங்க. கந்தசாமி, நீங்க மோகன்ராஜ் சாமிலாம் வந்தீங்களா? எங்க இருக்கீங்களா? சீக்கிரம் வாங்க. கன்னிமூல கணபதி கோயிலுக்கு பக்கத்துல வந்துருங்க சாமி.
அந்த பக்கத்தில் எதுவும் விட மாட்டேங்காங்க. அதாவது இங்கே உள்ள சுவாமிகளை அந்த சுவாமிகள்லாம் போனால் தான் அடுத்தது விடுவாங்க, கதவை திறந்து விடுவாங்க. அந்த சுவாமிகளும் லைனில் நிற்க விட்டாங்க.